வடசென்னை வந்து சேகர்பாபுவோட கோட்டையா தான் இப்போ வரைக்குமே பார்க்க முடியுது அந்த இடத்துல இவங்களால முதல்ல அந்த பிரச்சாரத்தை வந்து நடத்த முடியுமா கூட்டத்தை வந்து கூட்ட முடியுமா திருவாரூர் எதுனா கருணாநிதியுடைய சொந்த தொகுதி இன்னொன்னு அவருடைய பிறந்த ஊரே அங்கதான் இருக்கு அந்த இடத்துல போய் நின்று இவ்வளவு பெரிய கூட்டத்தை காட்டிட்டு வந்துட்டார் இவர் வந்து வட சென்னைக்கு போறதுக்கு அஞ்சு வாரா என்ன அதுக்கப்புறம் சேகர்பாபுலாம் விஜய்க்கு ஒரு ஆளா எல்லாத்துக்கும் மேல விஜயனுடைய தைரியத்துக்கு வந்து ஒரு பெரிய உதாரணம் என்ன அப்படின்னா இப்ப கரூர்ல அடுத்த சுற்றுப்பயணத்தை அவர் பிளான் பண்ணிருக்கேன் கரூர்ல வந்து இன்னொரு ரெண்டு மாசம் கழிச்சு அவர் கூட்டலாம்ல ஏன் அவர் உடனடியா கூட்டுறாரு நீங்க முப்பொரு விழாவுக்கு கூட்டிய கூட்டத்தை விட எனக்கு என்ன கூட்டம் வருதுன்னு பாருங்க அப்படிங்கிறதுனால தான் கரூர் அவர் தேர்ந்தெடுத்திருக்கு கரூர் வந்து செந்தில் பாலாஜியுடைய கூட்டம் அங்க அவர் தான் குறுநில மன்னரா இருக்காரு அவர் இடத்திலேயே போய் தன்னுடைய செல்வாக்கு நிரூபிக்கிறதுக்கு இப்ப விஜய் ரெடி இருக்க எங்களுடைய கூட்டம் வந்து கொள்கைக்காக கூடுற சொல்கிறாங்க இதே விஜய்க்கு அந்த கூட்டம் வந்து கூட்டணும் அது ஒரு காக்கா கூட்டமாக வந்து பார்க்கப்படுறாங்க இவங்க பாசையில் சொல்லணும் அந்த காக்கா கூட்டம் போட்டாலும் அந்த ஒரு ஓட்டு விஜய்க்கு கிடைச்சிருந்தாங்க கமல்ஹாசன் சொன்னது நடிகர்களுக்கு திரள்கிற கூட்டம் வந்து ஓட்டாக மாறாது அப்படிங்கிறது விஜய் மீதான பொறாமையில் சொல்லப்பட்ட கருத்து எம்ஜிஆருக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் மக்கள் காத்திருப்பது விஜய்க்கு தான் கமல்ஹாசன் இத்தனை வருடங்கள் இந்த சினிமாவில் இருக்காரு இந்த மக்களுக்காக என்ன செய்திருக்கிறார் நீங்க ஒரு ட்ரோன் ஷாட்டை வந்து அப்படியே கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா அங்கு இருப்பவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் அந்த தாவேக்கா துண்டு போடுறாங்க ஸோ அந்த துண்டு போட்டவன் வந்து வெறும் ரசிகனா மட்டும் இருக்க மாட்டான் வேடிக்கை பார்க்க வந்தவனாக இருக்க மாட்டான் நிச்சயமாக அந்த கட்சியை சேர்ந்தவனாக அல்லது நம்ம விஜய்க்கு ஓட்டு போக்கே தீரணும் அப்படிங்கிற ஒரு வெறி வெறிகொண்டவனாக தான் இருக்கும் விஜய்க்கு வந்து செல்வாக்கு வரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்னா அவருடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது அதைத்தான் இங்கே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க திரிஷாவோட அவரை இணைத்து பேசுவது கீர்த்தி சரவேஷோட இணைத்து பேசுவது தருமான நாட்டுக்கோழி வாங்க நம்ம கடைக்கு வாங்க டெய்லி மார்ட் பாடி சிவன் கோவில் அருகில் பாடி

இது வந்து இந்தியாவில் இருக்க எல்லா தலைவருக்கும் வந்து பொருந்தும் எனக்கும் பொருந்தும் விஜய்க்கும் வந்து பொருந்தும்னு சொல்றாரு எப்படி பாக்குறீங்க சார் அதாவது முதல்ல வந்து திமுக அமைச்சர்களுடைய விமர்சனம் குறித்து சொல்லணும் அப்படின்னா திமுக காரர்களுக்கு என்றைக்குமே நாகரிகம் கிடையாது வெற்றி கொண்டான் போன்றவர்களை வைத்து கட்சியை வளர்த்தவங்க தான் இவங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொதுவெளியில் ஆபாசமாகவும் அருவறுப்பாகவும் பேசுவதில் இவங்கெல்லாம் டாக்டரேட் வாங்குனவங்க அதாவது என்னன்னா சீனியர் டாக்டர்கள் சீமானெல்லாம் இளைய டாக்டர்னு வச்சுக்கலாம் இப்படிப்பட்டவர்களிடம் இருந்து இப்படிப்பட்ட விமர்சனம் தான் வரும் இதெல்லாம் எதிர்பார்த்த விஷயம்தான் இன்னும் சொல்ல போனா இப்படி எல்லாம் இவர்கள் விமர்சனம் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் விஜய் அரசு அரசியலுக்கே வந்திருக்காரு அதனால இதெல்லாம் பொருட்படுத்த வேணாம் எல்லாத்துக்கும் மேல மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க அதுதான் முக்கியமான விஷயம் அப்ப விஜய்க்கு கூடிய கூட்டம் காக்கா கூட்டமா அணில் கூட்டமா வேடிக்கை பார்க்க வந்த கூட்டமா என்ன கூட்டமாக இருந்தாலும் சரி அவனுக்கும் ஒரு ஓட்டு தான் இப்ப உங்க பின்னால் நிக்கிற கொள்கை கூட்டம் போட்டா அவனுக்கும் ஒரு ஓட்டு தான் நீங்க எல்லாம் விஜய் ரசிகர்கள் உங்களுக்கு அரை ஓட்டு திமுக பின்னால் நிற்பவர்கள்லாம் கொள்கை குன்றுகள் அவங்களுக்கு மூணு ஓட்டுங்கிறதெல்லாம் இங்கே கிடையாது யாராக இருந்தாலும் ஒரு ஓட்டு தானே அப்ப விஜய் பின்னால் திரண்டு இருக்கிற இவங்க பாசையில சொல்லணும்னா அந்த காக்கா கூட்டம் போட்டாலும் அந்த ஒரு ஓட்டு விஜய்க்கு கிடைச்சிருந்தானே அதனால அது ஒரு பிரச்சனை இல்லை அதுக்கப்புறம் கமல்ஹாசன் சொன்னது நடிகர்களுக்கு திரள்கிற கூட்டம் வந்து ஓட்டாக மாறாது அப்படிங்கிறது விஜய் மீதான பொறாமையில் சொல்லப்பட்ட கருத்து இல்லை என்னன்னா அவர் தன்னுடைய அனுபவத்தில் சொல்றாரு அதான் முக்கியமான விஷயம் இப்போ கமல்ஹாசன் மக்கள் நீதி மையம் தொடங்கும் போது எவ்வளவு பெரிய கூட்டம் வந்ததுங்கிறத நீங்களும் பார்த்தோம் நானும் பார்த்தேன் கமல்ஹாசனும் பார்த்தாரு இன்னும் சொல்லப்போனா அந்த கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறி தன்னை தமிழ்நாடு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கணும் அவர் நம்பினாரு அந்த தான் இந்தியன் டூ தான் என்னுடைய கடைசி படம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மிச்ச காலம் முழுக்க மக்களுக்கு அப்படின்னு சொன்னவர் தான் கமல்ஹாசன் என்ன காரணம்னா அந்த கூட்டத்தை நம்பி தான் ஆனா கடைசியில என்ன நடந்ததுன்னா கோயம்புத்தூர்ல அவராலேயே ஜெயிக்க முடியல சோ இந்த தான் அவர் சொல்றாரு கூட்டம் ஓட்டாக மாறாது இதுக்கு கடந்த கால உதாரணங்கள் சிரஞ்சீவி ஆந்திராவில பார்த்த கூட்டம் எல்லாம் இருக்கு ஆனா விஜய்க்கு கூடுகிற கூட்டங்கிறது வெறுமனை வேடிக்கை பார்க்கற கூட்டம் இல்ல நான் ஏன் இப்படி சொல்றேன் பாக்குறதுக்காக அந்த மணிக்கணக்கில் காத்திருப்பது நான் சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில சொன்னேன் எம்ஜிஆருக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் மக்கள் காத்திருப்பது விஜய்க்கு தான் அப்படின்னு நான் சொன்னேன் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா விஜயை வந்து ஒரு வெறித்தனமாக பின்தொடர்கிற கூட்டம் இங்க இருக்கு அதுக்கடுத்து இப்போ திருவாரூர் கூட்டமாக இருந்தாலும் சரி அரியலூர் கூட்டமாக இருக்கட்டும் திருச்சிக்கு வந்த கூட்டமாக இருக்கட்டும் நீங்க ஒரு ட்ரோன் ஷாட்டை வந்து அப்படியே கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா அங்கு இருப்பவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் அந்த தாவேக்கா துண்டு போட்டிருக்காங்க ஸோ அந்த துண்டு போட்டவன் வந்து வெறும் ரசிகனா மட்டும் இருக்க மாட்டான் வேடிக்கை பார்க்க வந்தவனா இருக்க மாட்டான் நிச்சயமாக அந்த கட்சியை சேர்ந்தவனாக அல்லது நம்ம விஜய்க்கு ஓட்டு போட்டே தீரணும் அப்படிங்கிற ஒரு வெறிகொண்டவனாக தான் இருப்பான் நீ யோசி பாருங்க யாரோ ஒருத்த வெறுமனே சினிமாவில் விஜயை ரசிக்கிற ஒருத்த கழுத்துல போய் நீங்கள் துண்டை போட்டிங்கன்னா அவன் கழட்டி போட்டுருவான் நான் சினிமாவில் தான் அவரை

பிளஸ் இப்போ அந்த கூட்டம் வந்து ஓட்டாக மாறாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இப்போ கமலுக்கு அதை வந்து தானே வந்து அதை பர்சனலாக அனுபவிச்சிருப்பார் அதனால அதை சொன்னாரு அவங்களாம் வந்து தொடர்ந்து அரசியல் பண்ணியிருந்தால் அந்த கூட்டம் வந்து ஓட்டாக மாறி இருக்கும் இப்போ அவரே வந்து யாரை எதிர்த்து அரசியல் பண்ணாரோ அவங்க கூடிய போய் கூட்டணி வச்சா அந்த மக்கள் எப்படி வந்து ஓட்டை போடுவாங்க கமல் மேல தானே சார் அதுல முக்கியமா ஒரு தப்பு இருக்கு ஆமா அதுல மாற்றம் இன்னொன்னே மக்கள் வந்து முட்டாள் கிடையாது அதை வந்து கமல்ஹாசனும் புரிஞ்சுக்கணும் விஜயும் புரிஞ்சுக்கணும் மற்றவர்களும் புரிஞ்சுக்கணும் ஏன் கமல்ஹாசனுக்கு அரசியல்ல தோல்வி வந்தது அப்படின்னா அவர் அரசியலுக்கு வரப்போறேன்னு அறிவிப்பதற்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்ன வரைக்கும் இந்த மக்களுக்காக அவர் எதுவுமே பண்ணுது அதுதான் முக்கியமானது நீங்க யோசிச்சு பாருங்க கமல்ஹாசன் இத்தனை வருடங்கள் இந்த சினிமாவில் இருக்காரு இந்த மக்களுக்காக என்ன செய்திருக்கிறார் உங்களால சொல்ல முடியுமா என்னால சொல்ல முடியுமா கமலால சொல்ல முடியுமா வேறு யாராலும் சொல்ல முடியுமா ஒண்ணுமே கிடையாது நீங்க சம்பாரிச்சிங்க அந்த பணத்தை சினிமாவுக்குள்ள போட்டு வந்து முதலீடு போட்டு படம் எடுத்தீங்க அது லாபமும் அடைந்தீர்கள் நஷ்டமும் அடைந்தீர்கள் அதை தவிர நீங்க என்ன பண்ணீங்க ஒண்ணுமே பண்ணல ஒரு நற்பணி மன்றம் தான் சொல்ல வர இப்ப நற்பணி மன்றம்னு வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து தண்ணீர் பந்தல் வச்சோம் மோர் பந்தல் இலவச மோர் கொடுத்தோம் ரத்த தானம் பண்ணோம் அப்படிங்கிறதுலாம் அல்ல சாதாரணமாக எஸ் வி சேகர் போன்றவர்களே அதெல்லாம் பண்றாங்க புரியுதா இல்லையா இப்ப அவரோடு ஒப்பிடும்போது இங்கே எவ்வளவு பெரிய நடிகர் உங்களுக்கு எவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் ரசிகர் கூட்டம் இருக்கு அதை வச்சு நீங்க என்ன பண்ணுங்க எல்லாத்துக்கும் மேல ஒரு இலவச மருத்துவமனை அல்லது ஒரு இலவச பள்ளிக்கூடம் இந்த மாதிரி நீங்க பண்ணுறீங்களா ஒண்ணுமே பண்ணல எல்லாத்துக்கும் மேல கமல்ஹாசனுடைய பழைய பேட்டியை கூட இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்தலாம் சமீபத்தில் கூட நான் கமல் கிட்ட கேட்குறாங்க அந்த பேட்டி வந்து எயிட்டிஸ்லேயே நைன்டிஸ்லேயே வந்தது உங்களுக்கும் அரசியலுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்குறாங்க அப்ப கமல் சொல்றாரு ஓட்டு போடுறப்ப நம்ம விரல்ல மை வைக்கிறாங்கல்ல அவ்வளவுதான் எனக்கும் அரசியலுக்கும் தொடர்புன்னு சொன்னாரு அதோட அர்த்தம் என்னன்னா இங்கே நடக்கிறதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை நான் ஒரு தனி தீவு மாதிரி வாழ்ந்தவர் தான் கமல்ஹாஸ் அவர் திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாரு அவர் எடுத்தாரா வேறு யாரும் எடுத்தாங்களா நமக்கு தெரியாது அதன் அடிப்படையில் அவர் அரசியலுக்கு வந்தார் அப்போ கமல் என்கிற நடிகரை வந்து தொடர்ந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாத்துக்கும் மேலே இவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் மக்கள் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பாங்க இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய யோக்கிய அம்சத்தை அதை கொண்டும் இந்த மக்கள் வந்து தீர்மானிப்பாங்க ஸோ இதெல்லாம் தான் கமலுடைய அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய தோல்வி அதுக்கு அடுத்து கமலுடைய நிலைப்பாடு வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பமானது அவர் வந்து நான் மக்கள் நீதி மையம்னு ஒரு கட்சி வச்சுருக்கேன் ஏற்கனவே மையம்னு ஒரு பத்திரிகை நடத்தினேன் நான் வந்து வலதுசாரி இல்லை இடதுசாரி இல்லை மையவாதி அப்படிலாம் அவர் சொல்கிறார் அது வந்து பேச்சுக்கு நல்லா இருக்கும் ஆனால் நீங்கள் ரியாலிட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த மையங்கிறது ஒரு குழப்பத்தை குறிக்கிற ஒன்றா தான் நான் பார்க்குறேன் ஏன்னா ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா ஒன்று நீங்கள் இந்த பக்கம் இருக்கணும் அல்லது அந்த பக்கம் இருக்கணும் நான் வந்து நடுவில் இருப்பேன் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு மக்களை ஏமாற்றுகிற விஷயம் இப்போ உதாரணத்துக்கு பாஜக இருக்குது இந்த பாஜகவை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இவர்கள் மக்களுக்கு என்ன பண்ணாங்க மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்களா கெட்டது பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்த்தா நீங்கள் வந்து ஒரு பக்கம் வந்து சாய்வதை வந்து தவிர்க்கவே முடியாது ஆனால் நான் நடுவுல இருப்பேன் அப்படிங்கிறது வந்து மக்களை குழப்புகிற விஷயம் சோ இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து கமலுக்கு வந்து மிகப்பெரிய தோல்வியை வந்து பரிசாக கொடுத்தாங்க மக்கள் இப்போ விஜயரோட இந்த முதல் சுற்றுப்பயணம் வந்து முடியுது சீமன் வந்து விஜய்க்கு எதிராக பேசுறாரு இப்போ இரண்டாவது அந்த சுற்றுப்பயணம் முடியுது கமல் வந்து விஜய்க்கு எதிராக பேசுகிறாரு பின்னாடி வந்து திமுக இருக்கா அதாவது கமல்ஹாசன் பேசுவதற்கு பின்னால் திமுக இருக்கும்னு நான் நினைக்கல ஓகே கமல் வந்து தன்னுடைய கருத்தை தான் சொல்லியிருக்காரு இன்னொன்று அந்த கருத்து என்பது விஜய் தாக்குவதற்கான இல்லை நான் வந்து அதை வேற மாதிரி பார்க்குறேன் கமல்ஹாசனுடைய கருத்து என்பது விஜய்க்கான ஒரு அலர்ட்டாக கூட பார்க்குறேன் ஒரு எச்சரிக்கை மணியாக கூட பார்க்குறேன் என்னன்னா தம்பி இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறாது என்ன அதனால இந்த கூட்டத்தை நம்பி நீங்கள் மயங்கிறாதீங்க என்ன இந்த கூடுகிற கூட்டத்தை ஏதோ ஒரு வகையில் உங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கான உங்கள் பக்கம் ஓட்டாக மாற்றுவதற்கான ஒரு வேலையை செய்யுங்க அப்படின்னு விஜய்க்கு வந்து இவர் எச்சரிப்பதாக கூட நம்ம எடுத்துக்கலாம் புரியுது ஆனால் சீமானுடைய விமர்சனம்ங்கிறது உறுதியாக திமுகவுடைய கைகூலியாக கூலியாக வெளிப்பாடு தான் அப்படின்னு நான் ரொம்ப உறுதியாக நம்புறேன் இந்த இரண்டாவது சுற்றுப்பயணத்துக்கு அப்புறம் கூட சொல்லியிருப்பார் சார் வந்து விஜய் பார்க்க வந்து கூட்டம் வரும் ஆனா அவர் பேசுறது வந்து யாரும் கேட்க மாட்டாங்க என்னை பார்க்க வந்து கூட்டம் வருது ஆனா நான் பேசுறதை வந்து கேட்பாங்க அப்படின்னு வந்து சொல்றேன் அது மட்டும் சொல்லல என்னுடைய பேச்சு யூடியூப்ல பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கானவர்கள் பார்ப்பாங்க விஜயனுடைய பேச்சை பார்ப்பாங்களான்னு இவர் கேட்குறாரு விஜயனுடைய பாடல் விஜயனுடைய படத்தினுடைய சிங்கிள்லாம் வரும்போது எத்தனை கோடி போர் பாக்குறாங்க அது கிட்ட சீமானால வர முடியுமா என்ன அதனால தன்னை குறித்து ரொம்ப உயர்வா நினைச்சுக்கிட்டு இருக்காரு இதுவரை அவருக்கு கிடைத்த வாக்குகள் என்பது சீமானுக்கு கிடைத்த வாக்குகள் கிடையாது ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா திமுகவுடைய அதிருப்தி வாக்குகளை யாருக்கு போடுறதுன்னு தெரியாம சீமானுக்கு போட்டாது அதிமுக மீதான அதிருப்தி வாக்குகள் அதே நேரம் அது திமுகக்கும் போடக்கூடாதுன்னு நினைச்ச ஒரு கூட்டம் சீமானுக்கு போட்டாங்க இதுதான் அந்த முப்பத்தாறு லட்சத்துக்கான கணக்கு வரப்போற தேர்தல்ல சீமானுடைய லட்சணம் என்னங்கிறது தெரிய போகுது ஆனா இந்த யதார்த்தம் எல்லாம் புரியாமல் இவர் ஏதோ நம்ம தான் தமிழ்நாட்டினுடைய மாற்று சக்தின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு அந்த அடிப்படையில் ஒரு ஃபுல்லாக பேசிட்டு இருக்காரு எல்லாத்துக்கு மேல சீமானுடைய சமீபத்திய பேச்சு அப்படிங்கிறது அது திமுகவுடைய அசைன்மெண்ட்டு அதற்கு அவருக்கு நூறு கோடி கொடுக்கப்பட்டதாகலாம் ஒரு பத்திரிகை செய்து இருக்கு அதை ஆரம்பத்தில் நம்ம நம்பல அப்படின்னாலும் இன்றைக்கு சீமான் பேசுகிற பேச்செல்லாம் பார்க்கும்போது அது உண்மையோ அப்படின்னு தான் நினைக்க தோணுது என்னன்னா இது நாள் வரை அவருடைய டார்கெட்டுங்கிறது திமுகவாக இருந்துச்சு இப்போ சமீப காலமாக அவர் திமுக விமர்சனம் பண்ணுறதே மறந்துட்டார் முழுக்க முழுக்க விஜய பற்றியே பேசிட்டு இருக்காரு அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா விஜயை அசிங்கப்படுத்துவது அதன் மூலமாக திமுகக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் அவர்களை மீண்டும் ஆட்சிக்கு வர வைப்பது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனக்கான வாக்குகள் வந்து சேதாரமடையாம பார்த்துக்கிறது இதுதான் அவருடைய விஜய் வந்து தொடர்ந்து திமுகவை எதிர்த்து இந்த இப்போ விஜய் நம்ம தொடர்ந்து வந்து ஆக்ரோஷமாருந்து பழிவாங்க திமுக வந்து இந்த ஆபாச பேச்சாளர்களை வந்து களமிறக்கறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து பரவலா பார்க்கப்படுது இப்போ நேற்றைய தினம் கூட வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து பேசியிருப்பார் நாகப்பட்டினத்துல வந்து விஜய் வந்து தண்ணி வரலன்னு சொல்லி சொல்றாரு எல்லா குழாயிலும் நாங்க வந்து தொடர்ந்து பார்த்தோம் எல்லாத்துலயும் விஜய் குழாயில தான் தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த ஆபாசமான அந்த வார்த்தையில வந்து சேர்த்து சொல்றாரு இதெல்லாம் முன்பு வந்து எம்ஜிஆருக்கு பண்ணாங்க இப்போ தொடர்ந்து வந்து வந்து விஜய்க்கு வந்து பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வந்து இருக்கு சார் அதான் திமுக பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் உண்மையில பார்த்தீங்கன்னா அவங்க அதற்கு நேர் மாறான ஒரு செயல் கொண்ட ஒரு கட்சி தான் அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுவாதி கிருஷ்ணமூர்த்தியுடைய ஆபாச பேச்செல்லாம் இன்றைய இளைஞர்களுக்கு வந்து அது ஒரு புதுசாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும் ரொம்ப வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா திமுக வளர்ந்த விதமே அப்படிதான் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா வெற்றி கொண்டான் அந்த மாதிரி ஒரு நிறைய பேர் இருப்பாங்க அந்த கூட்டங்களுக்கு எல்லாம் நீங்க வந்து ஒரு நாகரீக மனுஷன் வந்து அங்க நிக்கவே முடியாது அவ்வளவு ஆபாசமா பேசுவாங்க இது பெரிய கொடுமை என்ன அப்படின்னா மேடையில் இருக்கிற கருணாநிதி போன்றவர்களே வெற்றி கொண்டான் பேச்சா அப்படியே ரசிச்சு கைதட்டி சிரிச்சு புலகாங்கிதப்பட்டு பார்ப்பாங்க புரியுதா இல்லையா சோ இப்படிப்பட்ட கட்சி தான் திமுக வெற்றி கொண்டானை கருணாநிதி ஆதரித்தால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை அவருடைய மகன் மு ஸ்டாலின் ஆதரிக்கிறதா வச்சுக்கலாம் எல்லாத்துக்கும் மேலே இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வெற்றி கொண்டான் போன் போன்றவருடைய பேச்சு உங்கள் கட்சியை சேர்ந்த தொண்டர்களுக்கு வேணால் கிளுகிழுப்பை கொடுக்கலாம் ஒரு மஞ்ச பத்திரிக்கை படிக்கிற உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்தலாம் ஆனால் மக்களுக்கு அது எந்த வகையிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தாது இன்னும் சொல்லப்போனால் உங்கள் மீது மக்களுக்கு ஒரு அருவறுப்பும் என்ன ஆத்திரமும் வருவதற்கு இந்த பேச்செல்லாம் காரணமாக இருக்கும் ஸோ அப்படி மக்கள் ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா அவன் என்ன பண்ணுவாங்கன்னா நேற்று வரை உங்களுக்கு போ ஓட்டு கூட இந்த முறை விஜய்க்கு போட ஆரம்பிச்சிடுவான் அது வந்து ரொம்ப ஆபத்தானது அதை திமுக மேலிடம் வந்து உண்மையில் புரிஞ்சிக்கணும் விஜய் வந்து முன்னாடி வந்து ஸ்டாலின் பத்தி பேசிருந்தாரு நடக்கிற ஊழல் பத்தி பேசினாங்க இப்போ வந்து குடும்பத்தை வந்து டைரக்டா அட்டக் பண்ணி பேசுறாரு அதனாலதான் இந்த மாதிரி சிவாஜி கிருஷ்ணன் பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டாக் இருக்கு இல்ல திமுக மீதான வந்து ஒரு மேஜரான குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அந்த குடும்ப அரசியல் தான் அதுல எந்த மாற்றமே இல்லை இன்னொன்னு பாத்தீங்கன்னா திமுக வந்தாலே அந்த ஊழலுங்கிறதும் கூடவே வந்துடும் அந்த மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிற அந்த போக்குங்கிறது டாப் டு பாட்டம் வர்றது வந்து எல்லா திமுக ஆட்சியிலயும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் இந்த ஆட்சியில் அது ஒருபடி மேலே இருக்குது அதுக்கடுத்து இப்போ நீங்கள் இந்த குடும்பம் வந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவர்கள் மீது ஏன் ஒரு மானநஷ்ட வழக்கு தொடரக்கூடாது நாங்கள் வந்து ஒரு பரிசுத்த குடும்பம் இது வரைக்கும் நாங்கள் மக்கள் பணத்தை ஒரு ரூபா கூட நாங்கள் வந்து ஊழல் பண்ணலை அப்படிப்பட்ட எங்கள் குடும்பத்தை வந்து இந்த மாதிரி விஜய் வந்து அவதூறாக வந்து பேசிட்டாரு அதனால எங்கள் குடும்பத்துக்கு வந்துங்க ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சு எங்கள் குடும்ப கௌரவமே போயிடுச்சுன்னு நீங்கள் ஏன் விஜய் மீது ஒரு வழக்கு தொடரக்கூடாது பண்ண மாட்டாங்க என்ன காரணம் அப்படின்னா இவர்கள் ஊழல் செய்வது அப்படிங்கிறது வெறுமனே செவிவெளி செய்தி ஒரு கேட்டு விஜய் பேசல அவருக்கு ஒரு பெரிய டீம் இருக்காங்க இன்றைக்கு அரசு அதிகாரிகளில் பல பேர் அவர்களோட தொடர்புல இருக்காங்க பல ஆதாரங்கள் விஜயிடம் கொடுக்கப்பட்டிருக்கும் ஸோ அந்த அடிப்படையில் தான் அவர் பேசுறாரு அவர் ஒன்றும் சிறுபிள்ளை ஒண்ணு கிடையாது அவர் எல்கேஜி படிச்சுட்டு அரசியலுக்கு வரல புரியதா இல்லையா அதனால பாத்தீங்கன்னா விஜயினுடைய குற்றச்சாட்டுங்கிறது உண்மைதான் அதை இல்லைன்னு மறுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு அப்ப ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா அதை வந்து மறுக்கணும் ஆதாரத்தை கொடுப்பான்னு கேட்கணும் அப்படி இல்லைன்னா நீங்க ஆதாரமற்ற குற்றச்சாட்டை சொன்னீங்கன்னு நீங்க அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அதை விட்டுட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை விட்டு ஆபாசமா பேசுவது தான் பதிலடியா என்ன எல்லாத்துக்கும் மேல மக்களுக்கு தெரியும்ல மக்கள் வந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க உங்க அப்பா எந்த பின்னணியிலிருந்து திருக்கோலையிலிருந்து திருவாரூர்ல இருந்து சென்னைக்கு வந்தாரு இன்னைக்கு நீங்க வந்து எப்பேற்பட்ட வசதி படைத்த ஒரு குடும்பமா இருக்கீங்க இந்த வருமானம் எல்லாமே அரசியல்ல இருந்து மட்டுமே சாத்தியம் இல்லைங்கிறதெல்லாம் மக்களுக்கு தெரியும்ல அப்ப நீங்க என்னதான் நீங்க வந்து பதில் சொன்னாலும் மக்கள் அதை ஏற்க மாட்டாங்க இப்போ விஜயவந்தந்தன் நாகப்பட்டினம் இந்த பிரச்சாரம் போகும்போது சில குற்றச்சாட்டுகளை வந்து வச்சிருந்தார் சார் இப்போ அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஆலு ஷா நவாஸ் வந்து சொல்லியிருந்தாரு விஜய் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காரு முதல்ல வந்து ஒரு பத்திரிகையாளரை வந்து சந்திக்க முடியுமா அதுக்கு வந்து திராணி இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தா ஒரு ஆறு மாதம் வந்து கால்ஷீட் வந்து கொடுத்துருக்காரு எலெக்ஷனுக்காக அதனால தான் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்க மாதிரிலாம் பண்ணிட்டுருக்கேன் இதெல்லாம் ஓகே விமர்சனங்கள் வந்து இருக்கிறாங்க என்ன வையத்துக்கலாம் இவர் வந்து என்ன போர்ட்ரேட் பண்ணுறாருனா ஆளுநர் ஆர் ரவி அப்புறம் அண்ணாமலை அந்த லிஸ்ட்ல வந்து விஜய் வந்து கொண்டு வராரு விஜய் திரும்பவும் அந்த பி டிமா வந்து சித்தரிக்கிறாங்களா சார் அதாவது பாத்தீங்கன்னா ரொம்ப உண்மையை சொல்ல போனா விஜயே சொல்ற மாதிரி திமுகவுக்கும் பாஜகவுக்கு தான் கல்ல உறவு இருக்கு அதுதான் முக்கியமான விஷயம் என்ன காரணம் அப்படின்னா அமலாக்கத்துறை நடவடிக்கை வந்து திமுக மேலிட குடும்பம் சார்ந்தவர்கள் மீது தீவிரமா இருந்ததா இப்ப அந்த நடவடிக்கை எங்க போச்சு என்னன்னா இவர்களுக்குள் பாத்தீங்கன்னா ஒரு காம்ப்ரமைஸ் நடந்துருச்சு அப்படிங்கறதுதான் பத்திரிக்கைகளில் அடிபடுகிற ஒரு செய்தி அதைத்தான் விஜய் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு அது இல்லைன்னு மறுக்க வேண்டியதானே நீங்க ஏன் இப்போ உங்கள் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கையை தீவிரப்படுத்தலை இன்னும் பல்வேறு விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவர்கள் ஒன்றிய பாஜகவோட கைகோர்த்து செயல்படுறாங்க அது பெரும்பாலும் வெளியில தெரிவதில்லை அதைத்தான் அவர் குற்றச்சாட்டா வைக்கிறார் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதற்கும் நீங்கள் வந்து பதிலடி கொடுங்க உங்கள் சைடு உண்மையும் நியாயமும் இருந்தால் விஜய் சொல்வது பொய் இதுதான் அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டியதானே அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தனி கட்சியாக இருந்தாலும் கடந்த சில வருடங்களாக வரப்போகிற அந்த தேர்தலை மனசில் வச்சு திமுகவுடைய இன்னொரு அணியாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க என்னென்னா வரப்போகிற தேர்தலில் நமக்கு கூடுதல் சீட்டும் நோட்டும் தருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் காரணமாக கூட அது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அந்த அடிப்படையில் தான் அந்த கட்சியை சேர்ந்த எம்எல்ஏவும் விஜய் குறித்து இப்படி ஒரு கருத்தை சொல்கிறாரு அதுக்கப்புறம் விஜயை வந்து பாஜகவுடைய பி டீமாக இவர்கள் சித்தரிப்பதற்கு ஒரே காரணம் தான் என்னென்னா விஜய் மீது நீங்க எந்த ஊழல் குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது அவர் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு இதுக்கு முன்ன அவர் முதலமைச்சராகவோ பிரதமராகவோ இல்லை இப்பதான் ஃப்ரெஷ்ஷா வர்றாரு இவர் மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சார் அப்படின்னு அந்த குற்றச்சாட்டை அவர் மீது நீங்க வைக்க முடியாது அப்ப இன்றைக்கு அவருக்கு மக்கள் செல்வாக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கு அதை உடைக்கணும் விஜய்க்கு வந்து செல்வாக்கு வரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்னா அவருடைய கேரக்டர் அசாசினேட் பண்றது அதைத்தான் இன்னைக்கு இவங்க பண்ணிட்டு இருக்காங்க திரிஷாவோட அவரை இணைத்து பேசுவது கீர்த்தி சுரேஷோட இணைத்து பேசுவது என்ன அப்புறம் அவர் குடும்ப விஷயங்களை பேசுவது இதெல்லாம் பேசுனா விஜய்க்கு கூடுகிற கூட்டம் வந்து சதரி போயிடுன்னு இவங்க கணக்கு போடுறாங்க அந்த அடிப்படையில் தான் பாஜகவுடைய பிடிம் என்கிற குற்றச்சாட்டை விஜய் மீது வைக்கிறாங்க அதுக்கு என்ன ஆதாரம் அவர் என்னைக்கு வந்து பாஜகவுடைய ஆதரவாளரா தன்னை எங்கே காட்டிட்டு இருக்காரு எந்த இஷ்யூவில் காட்டிட்டு இருக்காரு எல்லாத்துக்கும் மேல தன்னுடைய கட்சியின் கொள்கை எதிரியாக பாஜகவை பிரகடனம் பண்ணிருக்காரு நீங்க அரசியல் எதிரியா திமுகவை சொல்லியிருக்காரு அடுத்த தேர்தலில் ஐ மீன் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கூட திமுகவும் தாவேக்காவும் கூட்டணி கூட அமைக்கலாம் கேட்டா இவங்க அரசியல் எதிரி தான் அரசியல் சூழ்நிலையில இது தவிர்க்க முடியலன்னு நீங்க அப்படி ஒரு உருட்டு உருட்டிட்டு போயிட முடியும் ஆனா கொள்கை எதிரி அப்படின்னு காட்டி ஒரு கட்சியோடு நீங்க என்றைக்காவது கூட்டணி வைக்க முடியுமா மக்கள் பாத்தீங்கன்னா காரி துப்பிடுவாங்க அதனால அந்த விஷயத்தை எந்த காலத்திலும் தாவேக்காவோட செய்ய முடியாது ஸோ அப்படி ஒரு இடத்தில் பாஜகவை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அவங்கள போய் நீங்க பாஜகவுடைய பி டீமு ஆர் என் ரவி மாதிரி விஜய் அப்படிங்கிறது ரொம்ப கேவலமான குற்றச்சாட்டு அதில் இப்போ தாவைக்கூட அந்த அடுத்த அந்த தேர்தல் பிரச்சாரம் வந்து வட சென்னையிலும் நடக்குது ஏற்கனவே கொஞ்ச நாட்கள் முடிந்து வந்து திருவள்ளூர்ல இருக்க ஒரு நிர்வாகி வந்து விஜய்க்கு வந்து அந்த டேரெக்டா அந்த மிரட்டல வந்து விடுத்திருந்தார் இப்ப இந்த பிரச்சாரம் வந்து அந்த இடங்கள்லாம் நடக்காது அப்படின்னு மாதிரி வந்து இப்போ இப்ப சென்னை வந்து சேகர்பாபுவோட கோட்டையா தான் இப்போ வரைக்குமே பார்க்க முடியுது அந்த இடத்துல இவங்களால முதல்ல அந்த பிரச்சாரத்தை வந்து நடத்த முடியுமா கூட்டத்தை வந்து கூட்ட முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க தொண்டர்கள் வந்து பேசுறாங்க சார் அதாவது ஒவ்வொரு அமைச்சர்களுமே தமிழ்நாட்டினுடைய குறுநீள மன்னர்களாக தான் இருக்காங்க இப்ப திருச்சியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கே என் நேரு தான் கே என் நேரு பொய்யாமொழி மகேஷ் பொய்யாமொழியுடைய இது இல்லாமல் அங்கே திருச்சியில எதுவுமே நடக்காது அந்த இடத்துலயே போய் ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தை திரட்டினவர் தான் விஜய் அதுக்கப்புறம் திருவாரூர் எதுன்னா கருணாநிதியுடைய சொந்த தொகுதி இன்னொன்னு அவருடைய பிறந்த ஊரே தான் இருக்கு அந்த இடத்திலேயே போய் நின்னு இவ்ளோ பெரிய கூட்டத்தை காட்டிட்டு வந்துட்டாரு இவர் வந்து வட சென்னைக்கு போறதுக்கு அஞ்சு வாரா என்ன அதுக்கப்புறம் சேகர் பாபு எல்லாம் விஜய்க்கு ஒரு ஆளா இவர்கள் வேணா அப்படி சொல்லிட்டு போகலாம் நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க மக்களும் பார்க்கத்தான் போறாங்க விரைவில் அவர் வட சென்னையில் மிகப்பெரிய கூட்டத்தை வந்து அவர் கூட்டுவார் அதுல எந்த மாற்றமே இல்லை எல்லாத்துக்கும் மேல விஜய்னுடைய தைரியத்துக்கு வந்து ஒரு பெரிய உதாரணம் என்ன அப்படின்னா இப்ப கரூர்ல அடுத்த சுற்றுப்பயணத்தை அவர் பிளான் பண்ணிருக்காரு ஏன் கரூர்ல வந்து இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு அவர் கூட்டலாம்ல ஏன் அவர் உடனடியா கூட்டுறாரு நீங்க முப்பரு விழாவுக்கு கூட்டிய கூட்டத்தை விட எனக்கு என்ன கூட்டம் வருதுன்னு பாருங்க அப்படிங்கிறதுனால தான் கரூர் அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு சொல்ல போனா கரூர் வந்து செந்தில் பாலாஜி கோட்டை அங்க அவர் தான் குறுநீல மன்னரா இருக்காரு அவர் இடத்திலேயே போய் தன்னுடைய செல்வாக்கு நிரூபிக்கிறதுக்கு விஜய் ரெடி ஆயிட்டு இருக்காரு அதனால இப்ப சேகர்பாபு போன்றவருடைய கருத்தெல்லாம் ஒரு விஷயமே இல்ல இன்னொன்னு திமுக நிர்வாகிகள் வந்து இது போன்று மிரட்டல் விடுப்பது அப்படிங்கறதெல்லாம் காலங்காலமா இருக்கு காக்காக மட்டும் எம்ஜிஆர்க்கு இருந்தது விஜயகாந்துக்கு இருந்தது வைகோக்கு இருந்தது அதெல்லாம் தாண்டி நொறுக்கிட்டு தான் அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அவர்களே அப்படி பண்ணும்போது விஜய்க்கு அது தெரியாதா என்ன ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பங்குறேன் ரொம்ப நன்றி